எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல 64 சிவமூர்த்திகள்ல கஜசம்ஹார மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். தேவார பதிகத்துல கரி உரித்த sivan அப்படின்னும் வடமொழியில கஜசம்ஹார மூர்த்தி அப்படின்னு sivan ஐ அழைக்கிறாங்க. கயாகரன் என்பவன் யானை வடிவம் கொண்ட ஒரு அசுரன். இந்த அசுரன் மேரு மலைக்கு போய் பிரம்மனை நோக்கி கடுமையா தவம் புரியிறான். இவனோட தவத்துல மகிழ்ந்த பிரம்மா, கயாகரனே உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அந்த அசுரன், ஐயனே நான் இறக்காமல் இருக்கணும், எல்லா போர்களிலும் நான் வெற்றி பெற்று ஆற்றல் படைத்தவனாய் இருக்கணும் அப்படின்னு கேட்கிறான். பிரம்மதேவரும் அவ்வாறே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா சிவபெருமானை எதிர்த்தா இந்த வரங்கள் அழியும் அப்படிங்கிற எச்சரிக்கையும் கொடுக்கிறார். பிரம்மதேவரோட வரத்தை பெற்ற கயாகரன் எல்லாத்தையும் துன்புறுத்துறான். தேவர்களை மிக கேவலமா நடத்துறான். இந்திரன் வாகனமாகிய ஐராவதத்தின் வாளை பிடித்து சுழற்றி வீசி அடிக்கிறான். ஆணவம் என்கின்ற வெறி தலைக்கேறியவனாய் அகில லோகத்தில் உள்ள உயிர்களை எல்லாம் கொன்னுட்டு வரான். இந்திரன் அவனோட தாக்குதலுக்கு பயந்து ஓடுறாரு. அக்னி, யமன், வருணன் இவங்கெல்லாம் கடுமையா மோதி தோத்து போயிடுறாங்க. ஏன்னா அவன் வாங்கின வரம் அப்படி, எல்லா போர்களிலும் வெற்றி பெறணும்னு வாங்கியிருக்கான். அதனால எல்லாரும் சிவபெருமானை நோக்கி எங்களை காத்தருள வேண்டும்னு ஓடி வர்றாங்க. இறைவன் அஞ்சேல் அஞ்சேல் என்று கோரி அபயம் அளிக்கிறார். அதே சமயம் அரும் தவத்தோர், அதாவது தவம் புரிபவர்கள் எல்லாம் காசிக்கு போய் இறைவன் கிட்ட அந்த அசுரனை பத்தி குற்றச்சாட்டுகளை சொல்றாங்க. இந்த விஷயத்தை அறிந்த அசுரனுக்கு கோபம் தலைக்கேறுது. காசி நகரத்துக்கே அவங்கள அழிக்க தேடி வர்றான். அவன் பிரம்மன் கிட்ட வரம் பெறும்போது பிரம்மனுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்தார்ல, சிவபெருமானை எதிர்த்தா உன் வரம் அழியும்னு. ஆனா அதை அவன் பெருசாவே எடுத்துக்கல. அப்படி பிரம்மன் சொன்னதை அவன் மறந்தே போயிட்டான். விநாச காலே விபரீத புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அழியும் காலம் வரும்போது புத்தியும் தடுமாறி அதர்ம காரியங்களை செய்வாங்க. இததான் விநாச காலே விபரீத புத்தின்னு சொல்லுவாங்க.
அதுவும் அரும் தவம் புரிபவர்களை பகச்சிக்கிட்டா யமனை தன் வாசல் தேடி அழைப்பது போலவாம். ஆற்றலும் அறிவும் மிக்க சான்றோர்கள் சீறினால் அரசனது வெண்கொற்றமும் சாயும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லி இருக்காரு. யானை உருவம் கொண்ட கயாகரன் அரும் தவம் செய்யும் அறநெறியாளர்களை விரட்டுறான். அவங்க காசி நகர்ல வீற்றிருக்கும் கருணை கடலாகிய முக்கன் பரமேஸ்வரன் இருக்கும் இடத்தை நோக்கி ஓடுறாங்க. ஆணவத்தால மயங்கிய கயாகரனும் அந்த இடத்தை நோக்கி போறான். போகக்கூடாத இடத்துக்கு போறோம் அப்படிங்கிறத கூட அவன் அறியல. காசி போகக்கூடாத இடம் இல்லை. சிவ அன்பர்களுக்கும் பக்தர்களுக்கும் ஆண்டவனை வழிபட்டு போற்றக்கூடிய புனித தலம்தான் இந்த காசி. அசுரன் தன்னோட உருவத்தை பெருசாக்கிக்கிட்டு பயங்கர சத்தத்தோட கர்ஜனை செய்யறான். அதை கேட்ட அருந்தவத்தோர் இந்த கூச்சலை கேட்டு அதிர்ந்து போறாங்க. உடனே சிவபெருமான் தீப்பொறியை கண் வழியா செதறாரு. தன்னோட திருவடியால அந்த கயாகரனை உதச்சி தள்ளி அவனோட தோலை உரிச்சு போர்த்திக்கிறாரு. தேவர்கள் மகிழ்ச்சி அடைகிறாங்க. யானை உருவில் இருந்த அந்த அசுரனை அழித்த நிலையில் காட்சியளிப்பவர் தான் இந்த கஜசம்ஹார மூர்த்தி. யானை வடிவம் கொண்ட கயாகரன் தன்னோட வெறி கூச்சலோட அந்த சான்றோர்களை துவம்சம் செய்ய காசி நகரின் ஆலய வாசல்ல வந்து அழிவை தேடிக்கிட்டான். ஆணவத்தின் தோலை உரிச்சி இறைவன் போர்வையா போர்த்தி கொண்டார். ஆண்டவன் அனைத்தையும் மன்னிக்கும் கருணை கடல்தான். ஆனா அவனுடைய அடியவர்களுக்கு தீங்கு புரிபவர்களை அவர் மன்னிப்பதே கிடையாது. அதன் காரணமாத்தான் சிவனடியார்களை சிவபெருமானாகவே போற்றி கொண்டாடுறது வழக்கமா இருக்கு. சிவபெருமானின் அடியவர்களை அவமதிப்பது சிவபெருமானையே அவமதிப்பதற்கு சமமாகும் என்பதை நமக்கு உணர்த்துவதே இந்த கஜசம்ஹார மூர்த்தி தத்துவம். இந்த மூர்த்திய திருவழுவூர்ல நம்ம தரிசனம் செய்யலாம். பிரளய காலத்துல உலகமெல்லாம் அழிந்தும் இவ்வூர் அழியாம பிரளயத்திலிருந்து வலுவின காரணத்தினால வழுவூர் அப்படின்ற பெயர் இந்த ஊருக்கு வருது. மேலும் அட்ட வீரட்ட தலங்கள்ல இந்த வழுவூரும் ஒன்று. வீரட்டம் அப்படின்னா sivan தன்னோட வீர லீலைகளை புரிந்த தலங்கள். அப்படி அவர் 8 இடங்கள்ல வீர லீலைகளை புரிஞ்சிருக்காரு. திருவதிகை, திருக்கோவிலூர், திருக்கடையூர், வழுவூர், திருக்குருகை, திருப்பறியலூர், திருக்கண்டியூர், திருவிற்குடி. இந்த 8 தலங்களை அட்ட வீரட்ட தலங்கள்னு சொல்லுறோம்.
இப்போ இரண்டாம் திருமுறையில திருஞான சம்பந்தர் பாடிய ஒரு பாடலை பார்ப்போம். செங்கண் மாலோடு நான்முகன் தேடியும் திருவடி அயரியாமை எங்கும் ஆர் எரியாகிய இறைவனை அரைப்புனல் முடியார்ந்த வெங்கண் மால்வரை கரி உரித்து உகந்தவன் விற்குடி வீரட்டம் தம் கையால் தொழுது ஏத்தவல்லார் அவர் தவமல்கு குணத்தாரே. அதாவது திருமாலும் நான்முகனும் தேடியும் திருவடி மற்றும் திருமுடியை காண இயலாதவாறு தீப்பிழம்பாக நின்ற இறைவனை கங்கை சூடிய முடியோடு சினமிக்க யானையின் தோளினை உரித்து போர்த்திய உகந்தவனை விற்குடி வீரட்டத்துள் கண்டு நம் கைகளால் தொழுது வணங்குபவர் தவம் செய்பவரின் குணத்தை பெற்றவர்கள் ஆவர். இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் திருவருவூரில் வீற்றிருக்கும் வீரட்டேஸ்வரரை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.